கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு. அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஆமென். இன்றைய தியான வசனம் விசுவாசிகளுக்கான வாழ்க்கை முறையை பற்றிய வழிகாட்டுதலாக செயல்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவ்விசுவாசிகளுடன் அந்நிய நுகம், அன்ஈக்குவல் யோக் போடாதீர்கள் என்று அறிவுறுத்துகிறார். இது முறையான வாழ்க்கை தொடர்புகளிலும் நெருக்கமான பிணைப்புகளிலும் நம் உள்ளாட்சி யார் என்பதை கவனிக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. அந்நிய நுகம் என்றால் என்ன? புறஜாதியருடன், அதாவது ஆண்டவரை அறியாதவர்களுடன் நாம் கலந்து கொள்ளும்போது ஒரு எருதும் ஒரு கழுதையும் ஒன்றாக நுகம் கட்டி வைத்து ஏர் உழுவதற்கு சமமாக இது இருக்கும். எருது ஆற்றல் வாய்ந்தது, வேகமாக செல்லும். ஆனால் கழுதை வேகமாக செல்லாது. இதை இரண்டையும் நுகத்தில் இணைத்து ஏர் ஓட்டினால் அன்று வேலை எப்படி ஒழுங்காக நடக்கும்? அதுபோல ஒரு விசுவாசியும் ஒரு அவிசுவாசியும் அவர்கள் வாழ்க்கையை ஒன்றாக இணைத்து கொண்டால் அவர்கள் ஒரே நோக்கத்திலும் ஒரே ஆன்மீக வழியிலும் இருக்க முடியாது. விசுவாசி நீதியின் வழியில் செல்கிறார், ஆனால் அவிசுவாசி அநீதியின் வழியில் செல்கிறார். இப்படிப்பட்டவர்களுடைய வாழ்வில் சந்தோஷமும் சமாதானமும் எப்படி நிலைக்கும்? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் எது? நீதியானவர் தெய்வீகமானவர், பாவமற்றவர், கிறிஸ்துவின் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்டவர். அநீதியாளர் என்பவர் இறை ஆட்சியை நிராகரிப்பவர், பாவத்தில் வாழ்பவர். இவர்களுக்குள் ஏதாவது கூட்டாண்மை இருக்க முடியுமா? இல்லை, இருக்கவே முடியாது. ஏனெனில் அவர்களின் நோக்கமும் வாழ்க்கை முறையும் மாறுபட்டவை. ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் எது? ஒளி என்பது தேவனுடைய உண்மை, நீதி, கிறிஸ்துவின் வழி. இருள் என்பது பாவம், மாயை, சாத்தானின் செயல்கள்.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று யோவான் ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம். ஒளியும் இருளும் ஒரே இடத்தில் இருப்பதற்கு இயலாதது போல நன்மையும் தீமையும், விசுவாசமும் அவ்விசுவாசமும், தேவ பக்தியும் பாவமும் ஒன்று சேர முடியாது. விசுவாசிகள் அவ்விசுவாசிகளுடன் கூட்டாண்மை செய்யும்போது கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை, நட்பு, தொழில் கூட்டாண்மைகள் போன்ற முக்கியமான தொடர்புகளில் ஒரே நோக்கமுள்ளவர்களை தேர்வு செய்ய வேண்டும். தேவன் ஒளியாக இருக்கிறார், நாமும் ஒளியில் நடக்க வேண்டும். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று யோவானும் தமது முதலாம் நிருபத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கும் பாடம், ஒரு விசுவாசியும் ஒரு அவிசுவாசியும் ஒற்றுமையாக வாழ முடியாது என்பதை குறிப்பிடுகிறது. ஏனெனில் அவர்களின் வாழ்வின் அடிப்படை மதிப்புகளே வேறுபட்டவை. நாம் தேவனுடைய மக்கள் என்பதால் அவருடைய ஒளியில் நடக்க வேண்டும் என்பதே இன்றைய தியான வசனத்தின் முக்கிய செய்தி ஆகும். இதை விளக்கும் வண்ணமாக ஒரு சிறு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், கேளுங்க. ஒரு ஊரில் தீபன் மற்றும் நந்தன் என்று இரண்டு நண்பர்கள் இருந்தனர். நந்தன் சிறு வயதிலிருந்தே தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளையாக வளர்ந்து வந்தான். வாலிபன் ஆனதும் தேவனுக்குரிய வாழ்க்கையை வாழ விரும்பினான். தீபன் ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் இல்லாதவன். அவன் எந்த விதமான ஒழுங்குகளையும் கடைப்பிடிக்க விரும்பவில்லை. நந்தன் எப்பொழுதும் தவறான வழிகளில் செல்லக்கூடாது என்று நினைத்தான். ஆனால் தீபனுடன் நெருக்கமான நட்பை தொடர்ந்தான். ஒரு நாள் தீபன் அவனை சுரண்டல் லாட்டரி வாங்க அழைத்தான். பத்து ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்கி அங்கேயே சுரண்டி பார்த்தால் அதில் என்ன பரிசு இருக்கிறதோ அது அப்போதே அப்படியே கிடைக்கும். இதனால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை காட்டினான். ஆனால் நந்தன் மறுத்துவிட்டான். அடுத்த முறை தீபன் கொஞ்சம் பொய் சொல்லும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும், ஆபத்துக்கு பாவமில்லை என்று கூறினான். நந்தனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அவனுடனே தொடர்ந்து நட்பில் இருந்ததால் அவன் பேசும் பொய்களுக்கு ஆதரவாக இருந்தான். அதுவே நாளடைவில் அவனும் பொய் சொல்ல ஆரம்பித்தான். மெல்ல மெல்ல தீபனின் வழிகளை ஒட்டி போக ஆரம்பித்தான். ஓரிரு மாதங்களில் தீபன் போலவே அவனும் தீய பழக்கங்களை பின்பற்றத் தொடங்கிவிட்டான். அவனுடைய வாழ்க்கை இறை வழியில் இருந்து இருந்த ஒளியிலிருந்து மெல்ல இருளுக்குள் மாறியது. திடீரென்று ஒரு நாள் அவன் விழித்து கொண்டான். நான் ஏன் இப்படி மாறிவிட்டேன்? நான் தீபனின் வழிகளில் நடந்ததால் தானே இப்படி ஆனது என்று உணர்ந்தவுடன் மன வருத்தத்துடன் தேவ சமூகம் அமர்ந்து கண்ணீர் விட்டு அழுதான். வேதத்தை எடுத்து பிரித்ததும் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் அவன் கண்ணில் பட்டது. துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. இதை வாசித்தவுடன் நான் எவ்வளவு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என்று மீண்டும் வேதத்தை புரட்ட, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்ற நீதிமொழிகள் எட்டு பதிமூன்றை வாசித்தவுடன் தேவனின் பாதத்தில் முகம் குப்புற விழுந்து, கர்த்தாவே என்னை மன்னியும், இனி ஒருபோதும் தீயோர் வழியில் நடக்க மாட்டேன் என்று உறுதி எடுத்தவனாய் கண்ணீரை துடைத்து எழுந்து, என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே என்று ஆனந்தமாக பாடி துதித்து கர்த்தரை ஆராதித்தான். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இறை வழியில் நடக்க விரும்புகிறவன் அவ்விசுவாசிகளுடன் அந்நிய நுகம் போடக்கூடாது. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல் வெல்லு என்ற சத்தியத்தின்படி நல்லவைதான் தீயவை மீது சாதிக்க வேண்டும்.
மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்ற சத்தியத்தை, அதாவது தீய நட்புகள் நம் நேர்மையான வாழ்க்கையை அழிக்கலாம் என்பதை மறந்து விடாமல், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்ற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரையே பின்பற்றுவோம், ஜீவ ஒளியை பெற்றிடுவோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.